அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 686வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. அதாவது கற்றுக்கண் அப்படின்னா நல்ல கல்வியாளனாக இருக்கணும், நிறைய நூல்களை கற்றவராக இருக்கணும் அப்படின்னு இதுக்கு முந்தைய குறள்கள்லேயே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப கற்றுக்கண் அப்படின்னா நல்ல படித்தறிந்த கல்வியாளனாக இருக்கணும். அடுத்தது அஞ்சான் அப்படின்னா நம்ம நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு எடுத்துட்டு போறோம் தூது. அந்த தூது எதா வேணாலும் இருக்கலாம், நல்ல விதமாகவும் இருக்கலாம், இல்லை வேற விதமாகவும் இருக்கலாம், எப்படிப்பட்ட விதமாக வேணாலும் அந்த தூது இருக்கலாம். இப்ப அந்த நாட்டினுடைய அவையில் இருக்கக்கூடியவர்களுடைய பார்வை அப்படியே கனலை கக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அதை பார்த்து பயப்படாதவங்களா இருக்கணும். அதற்கு அஞ்சாமல் தைரியமாக அந்த சபையில் நிற்கக்கூடியவராக இருக்கணும். அப்ப கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி. அப்ப செலச் சொல்லி அப்படின்னா கேட்பவர்களது உள்ளத்தில் பதியும்படி சொல்லணுமா. இந்த விஷயத்துக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றத கேட்பவர்களுடைய உள்ளத்தில் பதியும்படி சொல்லணும். அப்ப செலச் சொல்லி இதெல்லாம் என்ன பண்ணணுமா, தக்க காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செய்யணும் இந்த செயல்களை எல்லாம். அதுதான் இங்க முக்கியம். நல்லா கற்றறிந்தவர்களாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா நம்ம அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அவையில் இருக்கக்கூடியவர்களுடைய பார்வைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதற்கு அஞ்சாமல் இருக்கணும். அடுத்தது அவர்கள் உள்ளத்தில் பதியும்படியான கருத்தை சொல்லணும். இது எல்லாத்தையும் உரிய நேரத்துல அந்த கால நேரத்திற்கு தக்கபடி சொல்லணும். இதுதான் ஒரு தூதுவனுக்குரிய குணம் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.